Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவும் பாஜக கூட்டணி குறித்து அதிமுகலே இருவேறு கருத்துக்கள் நிலவுது. எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு வந்து விருப்பப்படுறாங்க. ஆனால் தம்பிதுரை தரப்பினர் வந்து பாஜகவோட எப்பயுமே அதிமுகவானது கூட்டணி அமைக்காது அப்படின்னும் பாஜகவுக்கு தொடர்ந்து வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து பாஜகவை சேர்ந்தவங்களும் தம்பிதுரைக்கு வந்து பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்நிலையில அதிமுகவினர் வந்து தம்பிதுரையோட கருத்துக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து தம்பிதுரையோட தனிப்பட்ட கருத்து, இதற்கு அதிமுக வந்து எந்த விதத்திலையும் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் தம்பிதுரைக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து வந்து அதிமுக தனக்கு எந்த ஒரு மதிப்பும் செல்வாக்கும் இல்லை அப்படின்னு தம்பிதுரை அதிமுக மேல கடும் அதிருப்தியில இருக்காங்களாம். ஸோ ஏற்கனவே தம்பிதுரை கிட்ட வந்து அஞ்சு எம்பிக்களும் அஞ்சு எம்எல்ஏக்களும் வந்து ஆதரவு இருக்கு. ஸோ அவங்களோட தினகரன் பக்கம் போயிடலாம் அப்படின்னு தம்பிதுரை வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா ஏற்கனவே தன்னோட பரம எதிரியான செந்தில் பாலாஜியும் தினகரனை விட்டுட்டு திமுக பக்கம் போயிட்டாங்க. ஸோ தினகரன் கட்சிக்கு போறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. அது மட்டும் இல்லாம இப்ப தமிழகத்துல தினகரன் கட்சிக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கு. அந்த கட்சிக்கு போயிட்டோம்னா கரூர்ல செந்தில் பாலாஜிக்கு எதிராக வந்து நம்ம காய் நகர்த்த வசதியா இருக்கும் அப்படின்னு தம்பிதுரை வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம தினகரன் பக்கம் போறதுனால பதவியும் காப்பாத்திக்கலாம், செல்வாக்கும் உயரும். அதிமுகலே ஒரு சிலர் வந்து தினகரனுக்கு ஆதரவா இருக்காங்க. அவங்களையும் கூட்டிட்டு தேர்தல் சமயத்துல தினகரன் கட்சிக்கு மாறிடணும் அப்படின்னு தம்பிதுரை வந்து திட்டம் போட்டிருக்காங்களாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி தம்பிதுரையை வந்து அதிமுகவை விட்டு வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி தினகரனும் வந்து தம்பிதுரையை கட்சியில சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம் தான். இந்த சூழல்ல தேர்தல் சமயத்துல தம்பிதுரை வந்து கட்சியை விட்டு போடுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தம்பிதுரை வந்து அதிமுகலே இருக்க போறாங்களா இல்ல தினகரன் கட்சிக்கு போக போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.